ஹலோ நண்பர்களே, இன்னைக்கு நம்ம வீடியோவில் தீபாவளி பண்டிகை பத்தி பேச போறோம். ஏன் இந்த பண்டிகையை நம்ம தமிழர்கள், இந்தியர்கள் இவ்வளோ ஸ்பெஷலாக செலிப்ரேட் பண்றோம்? அதுக்கு பின்னாடி இருக்கும் கதைகள் என்ன? அதை சிம்பிளா புரியும்படி சொல்ல போறேன். தீபாவளி என்றால் என்ன? தீபாவளினா என்ன தெரியுமா? தீபம் பிளஸ் ஆவளி, அதாவது வரிசையாக விளக்குகள் ஏற்றப்படுற நாள். இது ஒளியின் வெற்றி, இருளின் தோல்வி. அதுதான் மெய்யான அர்த்தம். நரகாசுரன் கதை சின்ன வயசுலயே நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் கதை. நரகாசுரன் கதையே. அவன் கொடுமை பண்ணிக்கிட்டே இருந்தான். அந்த அசுரனை கிருஷ்ணன் துர்காதேவியோட உதவியோடு அழிச்சாரு. அந்த நாள் தான் தீபாவளி தினம்னு கருதுறாங்க. அதனாலதான் தீபாவளி நாள்ல நம்ம எல்லாரும் சின்ன சின்ன தீபம் ஏத்தி மகிழ்ச்சியா செலிப்ரேட் பண்றோம். நம்ம பிரான் ராவணனை அழிச்சிட்டு அயோத்திக்கு திரும்பின நாள் தான் தீபாவளி. அப்போது அங்கிருந்த மக்கள் எல்லோரும் வீடுகள்ல தீபம் ஏற்றி நகரம் முழுக்க ஒளி கொண்டு வந்தாங்க. அந்த நாள்ல இருந்து நல்லது எப்போதும் கெட்டதுக்கு மேல வெற்றி பெறும் என்பதற்காக தீபாவளி கொண்டாடப்படுது. மகாலட்சுமி பூஜை. வட இந்தியாவுல தீபாவளி நாள்ல மகாலட்சுமி பூஜை நடக்குது. செல்வம், ஸ்பீச்சம், சந்தோஷம் நம்ம வீடுகள்ல வரணும்னு அம்மாவை வரவேற்கிறோம். அதனால வீடு சுத்தமா விளக்குகளோட அலங்காரம் பண்றாங்க. நம்ம தமிழ் வழக்கம், தமிழ்நாட்டுல தீபாவளி நாள்ல காலை குளிக்கிறதுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ். கங்கை ஸ்நானம்னு சொல்லுவாங்க. அந்த நாள் எண்ணெய் தடவி குளிச்சா பாவங்கள் எல்லாம் நீங்கும்னு நம்புறாங்க. பின்னாடி புதிய உடைகள், ஸ்வீட்ஸ், சேவரிஸ், அதாவது லட்டு, மிக்ஸ்சர், மைசூர் பாக் இவையெல்லாம் குடும்பத்தோட ஷேர் பண்றோம். தீபாவளியின் மெசேஜ்: தீபாவளி ஒரு பண்டிகை மட்டும் இல்ல, இது ஒரு லெசன். வெளிச்சம் வாஷ் அறிவு, அன்பு. இருள் ஆஷ அறியாமை, கோபம், பொறாமை. அந்த இருளை நம்ம உள்ளத்திலிருந்தே எரிச்சிட்டு நல்லதோட வாழணும் என்பதுதான் தீபாவளி சொல்றது. Family time. அந்த நாள் எல்லோரும் சேர்ந்து சிரிக்கிறோம், மகிழ்கிறோம், பரிசுகள் கொடுக்கிறோம். அதுதான் தீபாவளியின் உண்மையான ஆனந்தம். இன்றைய காலத்தில் தீபாவளி இப்போ பட்டாசு, கிராக்கர்ஸுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறாங்க. ஆனா உண்மையான தீபாவளி நம்ம மனசுக்குள் ஒரு ஒளி ஏற்றுறது. நம்ம சந்தோஷத்தை இயற்கைக்கு தீங்கில்லாம ஷேர் பண்றது தான் பெஸ்ட் செலிப்ரேஷன். அன்பான நண்பர்களே, தீபாவளி உங்க வாழ்க்கையிலே ஒளி, செல்வம், ஆரோக்கியம், மகிழ்ச்சி எல்லாம் கொண்டு வரணும். இருளை ஒளி போல், துன்பத்தை சந்தோஷமாக மாற்றும் சக்தி உங்க மனசுக்குள்ள எப்போதும் நிலைக்கட்டும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்கள் குடும்பம், நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் ஒரு சப்ஸ்கிரைப் தான் எங்களுக்கு பெரிய ஊக்கம்.